கேரித்தீவில் ஆண்டுதோறும் நடைபெறும் காமன் திருவிழா மலேசிய தமிழர்களின் பாரம்பரியத்தையும் ஆன்மீக கலாச்சாரத்தையும் பிரதிபலிக்கும் ஒரு சிறப்பு விழாவாகும். இது தமிழ்நாட்டில் பல இடங்களில் கொண்டாடப்பட்டாலும் மலேசியாவில் சிலாங்கூர் மாநிலத்தில் இரண்டு இடங்களில் மட்டுமே நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. தெங்கில் அம்பாரட்டினான் தோட்டம் மற்றும் கேரித்தீவில் வாழைப்பிரட்டு தோட்டமாகும். இவ்விழா மார்ச் மாதம் அமாவாசை முடிந்து மூன்றாவது நாளில் புராணக் கதையை மையமாகக் கொண்டு நடைபெறுகிறது. இந்த கதையின்படி தேவர்களின் வேண்டுகோளை நிறைவேற்ற மன்மதன் சிவபெருமானின் தவத்தை கலைக்க செல்கிறார். ரதிதேவி தடுத்தாலும் மன்மதன் மலரம்பு எய்கிறார். சிவன் சினந்து தனது நெற்றிக்கண்ணை திறந்து மன்மதனை எரிக்கிறார். இந்த நிகழ்வை நினைவுகூரும் விதமாக மன்மதன் மறுபடியும் உயிர் பெறும் தருணம் வரை இந்த விழா நடைபெறுகிறது.
காமன் திருவிழான்றது வந்து புராண கதைகள் வந்து குறிக்கப்படுது. அந்த புராண கதைகள் என்ன நடந்துச்சோ அதை தான், அந்த கதை தான் வந்து இப்போ நம்ம வந்து அந்த திருவிழாவாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். கோயில் திருவிழான்றது இப்போ சாமின்னு வச்சுக்கலாம், விநாயகர் இருக்காரு, முருகன் இருக்காரு, அம்பாள் இருக்காங்க, ஐயா இருக்காரு. இவங்கெல்லாம் வந்து நம்ம வழிபாடு பண்ணுற தெய்வங்கள். அப்போ இந்த தெய்வத்துங்கெல்லாம் வந்து நம்ம பால் குடங்கள் எடுப்போம், மற்றும் நிறைய பிரார்த்தனைகள்லாம் வச்சு அது செய்வோம். அதுக்கு இதுவும் சேம் கிடையாது.
விழாவின் தொடக்க நாளிலிருந்து 15 நாட்கள் வரை கரகம், பூமி பூஜை, கம்பம் நடுதல், பூசைகள் போன்ற நிகழ்வுகள் நடைபெறும். ஒவ்வொரு நாளும் மன்மதனது தேவி வேடங்களில் இளைஞர்கள் கிராம பூசையில் கலந்து கொண்டு ஆடிப்பாடி மகிழ்வது வழக்கம். இளைஞர்கள் மரக்கறி உணவு, விரதம், மனக்கட்டுப்பாடு போன்ற கடப்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும் என்ற மரபும் உள்ளது.
இருந்த வரவேற்பு வந்து இப்போ குறைவு தான். ஏன்னாக்கா அப்போ வந்து நிறைய ஆள் இருந்தோம். இந்த காமம் கட்டுறதுக்குன்னா அந்த ரெண்டு ரதி மன்மதன் இதுக்கு வந்து போட்டி போட்டுட்டு வருவாங்க. நான் நிற்கிறேன், நான் நிற்கிறேன்ட்டு. அன்றைக்கி வந்து 18 வயசு, 20 வயசு, 25 வயசு கூட கட்டுற மாதிரி காமராஜர் போட்டு கட்டி ஆடுவோம். ஆனால் இன்றைக்கி வந்து கட்டணுன்னா கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க பையன். இப்போ இன்னைக்கு உள்ள பையனுங்க வந்து கஷ்டப்படுறானுங்க. வாடான்னா ஐயோ நான் வரல வரலன்ட்டு ஓடிடுறானுங்க. சின்ன பையனுங்க கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க வர்றதுக்கு. இருந்தாலும் முடியாதுன்னு நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஏற்பாடு பண்ணி நடத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். அதை வந்து இன்றைக்கும்.
16வது நாள் விழாவின் உச்சக்கட்டமாகும். அன்றைய தினம் மன்மதனின் உடைகள் மண்மேட்டில் எரிக்கப்படுவது சிவன் தம் நெற்றிக்கண்ணை திறந்து மன்மதனை எரித்ததற்கான குறியீடாகும். 17வது நாள் முதல் 20வது நாள் வரை மன்மதனுக்கு விளக்கேற்றி பூசை நடைபெறும். ரதிதேவி தனிமையில் துன்புறும் நிலையில் கோவிலில் அமர்ந்திருப்பாள். 22வது நாளில் ஊர் பெரியவர் மன்மதனின் பெருமைகளை பாட ரதிதேவி சிவபெருமானிடம் கணவனை உயிர்ப்பிக்க வேண்டுகிறாள். பூசகர் மன்மதனின் காதில் மந்திரம் கூறும் தருணத்தில் மன்மதன் மீண்டும் உயிர் பெறுகிறார். இதனைத் தொடர்ந்து கிராம மக்கள் அனைவரும் காமன் திருவிழா விருந்தில் கலந்து கொண்டு மகிழ்வர்.
அவர் குடுகுவென தான் திருடி எடுத்தார் தனகிரியை அவர் பிடித்தார் குடையாக. ஏட்டு
இந்த விழா வாழைத்திரட்டு தோட்ட மக்களின் ஆன்மீக ஒற்றுமையையும் மலேசிய தமிழர்களின் கலாச்சார பண்பாட்டையும் வெளிப்படுத்தும் ஒரு அரிய நிகழ்வாகும். இத்தகைய பாரம்பரிய விழாக்கள் எதிர்கால தலைமுறைகளுக்கு நம் அடையாளத்தையும் ஆன்மீக பாரம்பரியத்தையும் எடுத்துச் செல்லும் பாலமாக அமைந்துள்ளன. இவ்விழாவை பற்றி அண்மையில் வெளிவந்த கேரி தீவு தமிழரின் வரலாற்று தடம் என்ற புத்தகத்தில் காமன் திருவிழாவை பற்றிய தகவலை மேலும் விரிவாக எடுத்துரைத்துள்ளார் எழுத்தாளர் மற்றும் முனைவர் சி. அருண் அவர்கள்.